நெட் ஒர்க்கர்ஸ் வெல்பர் அசோசியேஷன் செயற்குழு கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு நமது ஓட்டு என்று மறைமுக வாக்கெடுப்பு நடைபெற்றது. மேலும் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதனை தொடர்ந்து நெட்வொர்க்கர்ஸ் தலைவர் மனோகரன் கூறுகையில்.
வணக்கம். இந்த நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் திரு தலைவர் மனோகரன் ச- அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை வெற்றிகரமாக நாற்பது லட்சம் உறுப்பினர்களுடன் ந- நடைபெற்று வருகிறது. இந்த அசோ அசோசியேஷனானது பல கட்ட முறையில், பல கட்டத்தில், பல இடங்களில் போராட்டங்கள் மற்றும் தர்ணாக்கள், உண்ணாவிரதங்கள் போன்றவை நட்டு மக்களுக்கு அவேர்னஸ் நிகழ்ச்சிகள் நடை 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 நடைபெடுத்தினோம். மேலும் அனைத்து முதல்வர்களுக்கும் மற்றும் பக்கத்து மாநிலமான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் அஹ், அனைத்து அனைவருக்கும் நாங்கள் லெட்டர் பேடில் தபால் கொடுத்துள்ளோம். இந்த மாதிரி வந்து மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு, அதே மாதிரி கடுமையான தண்டனை இது சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு எ- எல்லாருமே வந்து செய்யணும் செய்யணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்களே ஒழிய யாருமே நடைமுறைக்கு கொண்டு வரல. அதனால் வருகிற சட்டமன்ற தே- தேர்தலை நம்ம ம- முன்னிறுத்தி ஒரு மூன்று அம்ச கோரிக்கைகளை நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒரு முத்தான மூணு கோரிக்கைகள். முதல் கோரிக்கை வந்து நெட்வொர்க் வெல்ஃபேர் இது ஒர்க் செய்கிறவங்களுக்கு ஒரு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற வகையில் ஒரு சட்டம் வரணும். அது ஏற்கனவே கேரளாவில் ஏற்றிட்டாங்க. அது அது மாதிரினாலும் நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். ரெண்டாவது, பல லட்சம் மக்கள் வந்து அஹ், பணம் கட்டி ஏமாந்துருக்காங்க ஏமாற்றக்கூடிய கம்பெனிகளில். அதை வந்து கம்பெனியும் தடை செய்யணும். மக்களுக்கு அந்த தொகை கிடைக்கிறதுக்கு அஹ், ஒரு நபர் கமிஷன் அமைச்சு அதை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். மூன்றாவது, இந்த நெட்வொர்க் இது மூலமாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நலவாரியம் அமைக்கணும். அந்த நலவாரியம் அமைச்சோம்னா அது எ- மற்ற எல்லாருக்கும் நலவாரியம் இருக்குது. ஆனால் எங்கள் எங்களுக்கு மட்டும் அந்த நலவாரியம் இல்லை. இந்த நலவாரியம் அமைக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த முத்தான மூணு கோரிக்கைக்கு வலியுறுத்தி தான் வருகிற எட்டாம் தேதி எல்கேஎஸ் மஹாலில் ஒரு பெரிய பொது விளக்கு கூட்டம் பிரம்மாண்டமாக செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு அங்கே வந்து தலைவர் வந்து தெளிவாக விளக்கம் கொடுப்பாங்க. மற்றவங்களும் டாப் லெவல் கமிட்டியில் உள்ளவங்க ம், ஒரு எழுபது பேர் இருக்காங்க. அவங்க ஒப்புதலில் ஒரு ஒரு சுமார் ஒரு பதினஞ்சு பேர் விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாராக ரெடியாக இருக்கிறாங்க. ம், ஓகே, வணக்கம்.
கேரளால என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க.
கேரளாவில் இந்த இந்த மணி மணி சர்க்குலேஷன் கம்பெனியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமே தடை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அதுக்கு சப்போர்ட் பண்ணுற லீடர்ஸ்களை வார்ன் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வழிமுறை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பக்கம் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு வழிமுறையை உருவாக்கியிருக்காங்க. இப்படி தான் நடத்தணும், இப்படி தான் கம்பெனி ஆரம்பிக்கணும், இப்படி தான் நீங்களும் பிஸ்னஸ் பண்ணணும், இதை மாரி பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ ஒரு ஒரு கூட்டம் போடுறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு இன்னைக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கேரளாவில் பண்ண முடியாது. கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கி அவங்க அந்த ஹோட்டலில் அவங்களும் கவர்மெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கொடுக்க முடியும். தானே அவங்க பாட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசோசியே ஒரு அசோசியேஷனுக்கோ அல்லது ஒரு கம்பெனிக்கோ ஏதாவது கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. அதனால அது வந்து அங்கே வந்து நடக்காது. மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்குது, நல வாரியம் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம்
சார், உங்க முயற்சி இது வரைக்கும் எத்தனை மோசடி நிறுவனங்கள் வந்து வழக்கு பதிவு செய்திருக்காங்க? உங்க நிறுவனம் எவ்வளவு பணம் வாங்கி கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்?
சார். அது வந்து சார் நிறையா கிட்டத்தட்ட வந்து பல லட்சம் புகார்கள் இருக்குது சார், வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு, கவர்மெண்ட்லேயும் பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி பேருக்கிட்ட மக்கள் ஏமாந்துருக்காங்க. இதில் ஆரம்ப கட்டத்தில் வந்த மக்கள்கிட்ட உடனே ஏமாந்த ஏமாந்துருக்கக்கூடிய மக்களுக்கு வந்த உடனே தலைவர் மூலமாக முயற்சி பண்ணி ஓரளவு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு ரெக்கவரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனாலும் மேலும் மேலும் வந்துக்கிட்டே இருக்காங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில். அப்போ நம்ம வந்து அரசாங்கம் கிடையாது இல்லையா? அதனால தான் இந்த அரசாங்கத்தில் அந்த கோரிக்கை வைக்கிறோம், முழுமையாக தீர்வு அடைக்கிறதுக்கு.
சார், மக்கள் விழிப்புணர்வு இல்லாதனால தான் தொடர்ந்து வந்து ஏமாந்துட்டே இருக்காங்க.
தேர்தல்ல.
அவங்களுக்கு என்ன பண்றீங்க? தொடர்ந்து விழிப்புணர்வு இல்ல என்னென்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும் சார்?
அதை விழிப்புணர்வும் நிறைய நடத்திருக்கோம் சார். இந்த இந்த மாதிரி பொதுமக்களே உஷார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த இதில் இதில் டேட் போட்டிருக்கு பாருங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னெண்டு அனைத்து இந்த குமரி முதல் டெல்லி வரை அவேர்னஸ் மீட்டிங் நடத்திருக்கோம் அசோசியேஷன் மூலமாக. நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. ஆனால் அரசாங்கம் தான் நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அதுதான் ஏன் யோசிக்கிறாங்கன்னு தெரியலை. இங்கே இருக்கு இது எல்லாமே கடந்த பத்தாண்டில் நடந்தது, பதினஞ்சு ஆண்டில் நடந்தது. இது எல்லாமே எல்லா பேப்பர்லையும் வந்திருக்கு சார்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டுன்னு சொல்லி போடுறீங்க? இது வந்து ஓட்டை புறக்கணிக்க போறீங்களா இல்ல வந்து?
ஆமாம், புறக்கணிக்கல சார். நாங்கள் தான் மூன்று வருஷ கோரிக்கைக்கு வச்சிருக்கோம்ல. எங்கள் கோரிக்கைகளை யார் அவங்களுடைய வாக்குறுதிகளை இணைச்சி பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். நாங்களும் அவங்களுக்கு அவங்களுக்காக ஆதரவு கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம்.